சிறிது காலத்தின் பின்னர் ஒரு நாள் குணவீர சிங்கையாரியன், அதாவது வடிவீரபாகு தேவன், அது மணிவீரபாகு தேவன் என்பது அவருடைய பெயர், குணவீர சிங்கையாரியன் என்பது அவரது மணிமகுட பெயராக இருந்தது. இந்த கனகசூரிய சிங்கையாரியருடைய தகப்பன். அப்போ அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு பிரபல்யமான ஒரு ஜோதிடரை அழைத்து இந்த கனகசூரிய சிங்கையாரியருடைய அவரை பற்றி அறிந்து கொள்வதற்காக, அந்த சாத்திரம் பார்ப்பதற்காக ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுகின்றார். இப்போ யார் வந்து கனகசூரிய சிங்கையாரியனுக்கு வந்து இந்த கைரேகை இதுகள் பார்ப்பது, சாதாரண ஒருவனுக்கு இந்த கைரேகை சரியாக அவர்களும் இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி ஒருவாறு சடைஞ்சு தப்பி உள்ளார். ஆனால் மன்னருக்கு சொல்லுகின்ற பொழுது ஆக குறைஞ்சது நூறு வீதம் சரியாக இருக்கணுன்றதில் இருக்கின்ற ஜோசியருக்கும் அவ்வப்போது பயந்தான். மன்னரை கண்டவுடனே பயம், அது வளமையாக இருக்கிறது. என்றால் ஒரு நாட்டுக்கு பெரியவர் என்றபடியால் இப்போ சாதாரணமாக இந்த ஜோதிடர்களை சொல்வதற்காக இந்த ஜோசியர்களுக்கு கூட பயம் இருக்கும். தானே இது பிள்ளையாக சொல்லி போடுகிறோம், இந்த கணிப்பு சரியாக இருக்கின்றதா, எவ்வளோ விதம் சரியாக இருக்கின்றது. சரி, அப்போ இப்படி இப்படியே ஒவ்வொரு ஜோசியர்காரரும் ஜோ ஜோதிச்சு கொண்டிருக்கா. சரி, அப்போ அதில் ஒரு ஜோசியர், சரி என்ன தனக்கு நடந்தாலும் பரவாயில்லை, சரி மன்னருக்கான சரியான ஜோசியத்தை வடிவாக பார்க்கணும்னு சொல்லி, சரி இப்படி ஒரு அறிவு போட்டு கிடக்கு. இவர் அரண்மனையை நோக்கி போகிறார். அப்போ போகிறார். அப்போ காவலாளி மறிக்கிறார்கள், என்னது ஆரப்பா நீங்கள் எங்கேருந்து வரீங்க? அப்போ அவர் சொல்கிறார், இப்படி தான் இப்படி இந்த அறிவித்தலை கேட்டுத்தான் வந்திருக்கேன், இது அந்த மன்னருக்கு க கயிறு ஜோசியம் பார்க்குறேன்னு சொல்லி. அப்போ அவர்களும் அவர்கள் ஒருவர் உள்ளே போய் பணிந்து கேட்டுவிட்டு இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறார் என்று அரசரிடம் கூ கூறியது. அரசர் அவரை உள்ளே விடுமாறு சொல்கிறார். அப்போ இவரும் சரி மன்னரை விரட்டாமன்ட்டு அப்போ மன்னரை கையை காட்டுப்படுது. அப்போ ஜோசியன் வடிவாக பார்க்குறார். காட்டுருவ மன்னன் புளியா சொல்லிவிட்டு அங்கே அடி உழுது உதவு உழுது எல்லாத்துக்கும் ரெடியாக தர அவரும் வந்தவர். சரி, ரெண்டாவது உள்ளுக்குள்ளே சாதுவாக பயம். சரி, இப்படி பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது அப்போ இவர்களுடைய பக்கத்து அறையில் அரசி கமலாம்பிகை, அதாவது இந்த கனகசூரிய சிங்கையாரியனுடைய தாயார் மற்றும் குணவீர சிங்கையாரியன், இந்த இருவரும் இன்னொரு அறையில் இருக்கிறார்கள். தற்பொழுது அரசியாக இருக்கின்ற கரகம்மா அவர்களும் கனகசூரிய சிங்கையாரியரும் ஒரு அறையில் இருக்கிறார்கள். தற்பொழுது அவருடைய கை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இருக்கிறது, ஆனால் இன்னொன்று சொல்லி விடுகிறார். இந்த கதைச்சு கொண்டு போகின்ற பொழுது இது பக்கத்தறையில் இருக்கின்ற குணவீர சிங்கையாரியரை கேட்டு விடுகின்றது. அப்போ இவை அங்கேருந்து கதைக்கிற இன்னொரு அறையிலிருந்து, ஓ பலன் இருக்கா, குழந்தைக்கான பலன் இருக்கா, ஆனால் இன்னொன்று சொ சொன்னார், ஒருவேளை இரண்டு பிள்ளைகளா அல்லது இன்னொரு வரை அவருக்கு வர வேண்டுமா, இந்த குழப்பத்தில் தான் ஏதோ அவன் சொல்லியிருக்கிறது அங்கே விளங்குகின்றது. இவரும் இந்த ஜோசியத்தை சரி பார்த்து சொல்லி போட்டு இவரும் புறப்பட்டு விடுகின்றார். இவர் புறப்பட்டு விடுகின்ற பொழுது இப்போ கனகசூரிய சிங்கையாரியன் மற்றும் அரசி கரகம்மா இவர்கள் சரி இதை புறா பார்ப்போம், இப்போ இதை சொல்லி போட்டு போட இதை இருக்குதா, சரி சிலவளை பிந்தி புறக்கலாம், இப்படி ஏதோ ஒன்று நினைத்து கொண்டு அவர்கள் த தங்களுடைய அறையில் இருக்க, அதே நேரம் குணவீர சிங்கையாரியன் மற்றும் கமலாம்பிகை இவர்கள் இருவரும் ஆனால் இன்னொன்று சொல்லிவிட்டார்களே, சரி இவருக்கு இன்னொரு மனைவி வந்த தனி குழந்தை வருவோம், சரி இப்போ தங்களுடைய இருக்கிற தேசத்தில் யார் மிகவும் பெரியவராக இருக்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கு இந்த வன்னிய நாராயணனுடைய ஞாபகம் வருகின்றது. ஓ இப்போ அரசர் வந்து அடுத்த இதென்றால் அடுத்த அரசர் சார்ந்து எடுக்க வேண்டும். இப்பொழுது ஏன் இந்தியா நோக்கி புறப்படுவார், எங்களுக்கான ஒரு நல்ல ஒரு மந்திரி இருக்கிறார், சரி அவருக்கு மகள் இருந்தால் ஏதாவது பார்ப்போம், சரி இப்படியே அவர்கள் போகின்ற பாட்டு வண்டியை தயார் செய்கிறார்கள். இப்படி தயார் செய்கின்ற பொழுது சரி சாதாரணமானவர்களாகவே போவோம், பழைய கால அரசரோ அரசி என்று சொல்லி நாங்கள் காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாகவே போவோம்னு சொல்லி அவர்களும் சாதாரண மக்கள் அணிகின்ற சாதாரண உடுப்பு, அதில் கொஞ்சம் நல்ல உடுப்புகளை பார்த்து சாதாரண மக்களோட கொஞ்சம் நல்ல உடுப்பு, இந்த அரசர் சார் விறுவிறுப்பு உடுப்புகளை விட்டுட்டு இவர்கள் இதே மாதிரியான உடுப்புகளை போட்டுக்கொண்டு அந்த அரசர் எங்கேயா பெரிய இடங்களுக்கு போவதற்கு குதிரை வண்டியை பயன்படுத்த, மற்றது எங்கேயா கிட்ட தாங்கள் போவது என்றால் அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் இருக்கின்றது, அதை பயன்படுத்தி கொள்வார்கள். அப்போ தெரியும், ஓ அரசர் வருகிறார் ஏதோ ஒரு விஷயத்துக்கு.
இப்போ தூரளவு எங்கேயா போகணும்னா குதிரை வண்டி அல்லது மாட்டு வண்டி. மற்றது சரி, இவ்வாறான மாட்டு வண்டியில் போ போனால் தாங்கள் யார் தெரிந்து விடும். புற படை வீரர்கள் அங்கே இன்னொரு பாதுகாப்பு வரவழைக்கிட்டுருவாங்க. ஈட்டி பிடிக்கிற ஒரு பக்கத்தால் கத்தி பிடிக்கிற ஒரு பக்கத்தால் இப்போ ஒவ்வொரு ஒரு இந்த கே கேடையை கத்தியாகவும் பிடிச்சவன் ஒவ்வொரு பக்கத்தால் இப்படி இப்படி வந்துடுவார்னு சொல்லி சரி இப்போ இந்த இப்போ உள்ள ஸ்டைல் கதையை படி சொல்ல வருகிற சரி அளவான மேக்கப் போட போவோம். சரியா, இப்போ எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி தான் பரசகால கதையர்னு சொல்லிக்குள்ள வந்து நாங்கள் தூய தமிழ் பாவிக்க வேண்டும். ஆனால் இப்போ தூய தமிழை பாவித்து இந்த கதையிலை சொல்வது கஷ்டம். சரிதானே? சிறுவர்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி அப்பப்போ ஆங்கிலத்தை கதை கதைக்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, இப்போ என்ன செய்யணும்னா இந்த மாட்டு வண்டியில சில்லு வந்து இந்த அரசர் சார் அலங்காரத்தோடு இருக்கிறது. அதாவது வந்து இந்த மாட்டு வண்டியினுடைய சக்கரம் வந்து இந்த செதுக்கிய வடிவம். அந்த சக்கரத்தை பார்த்தால் ஒரு வடிவாக இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது, செதுக்கி அப்படி இப்படி ஒரு அரசர் சார் குடும்பம் அல்ல ஒரு மந்திரி சார் குடும்பம், தளபதி சார் குடும்பம் அப்படியே ஒரு ரேஞ்சில் இருக்கிறோன்ற மாட்டு வண்டி ரேஞ்சிலே அந்த சில்லி இருக்குது. மேலே போடுற அந்த கூடை மாதிரி இருக்கிற அமைப்பை சிறிது மாற்றி விடுகிறார்கள். வந்து பழைய கால மாட்டு வண்டியில் அது மாற்றலாம். அதுக்குன்னு சொல்லி சும்மா ஒரு என்னது ஒரு குழால் போன்ற அமைப்பை வைத்திருப்பார்கள். அதுக்கு த-, த-, தறியை பிடிச்சி இறுக்கி இறுக்கி வச்சிருப்பார்கள். சரி, ரைட். அதை கொஞ்சம் விடக்கட்டு ஒட்டி அப்படி கட்டி விட்டுருப்பார்கள். அப்போ சரி, ஒரு சாதாரண வாரம் ஒரு இந்த மேலே பாவிக்கின்ற அந்த கூரை மாதிரி இருக்குதான மாட்டு வண்டி, அதையும் பாவித்து இப்படியே போவோம். தங்களுக்கு பொழுது போகல. சரி, இப்படி விளாத்துவோம். சரி, மந்திரி வீடு ஏற்கனவே ஓரளவுக்கு மந்திரி குறிப்பாக இந்த இடத்தில் தான் வசிக்கிறார் அரசருக்கு தெரிஞ்சபடியே சரி இப்படியே அந்த இந்த மாட்டு வண்டி ஓடுவதற்கு பொறுப்பாக இருக்கிறவருக்கு தெரியுது. யார் இந்த வன்னியனார். இந்த இதுக்கிடையில தான் இந்த பட்டங்கள் கொடுக்கின்ற முறை இருக்குது. கௌரவ பட்டமாக அந்த காலத்தில் இந்த புள்ளி என்ற அடி பாவிக்கப்பட்டது. அதான் வந்து ஒரு இப்போ ஒரு கதைக்கிற இது மற்றது என்னது ஒரு விஷயங்களை வெல்லக்கூடியவர், கதைத்து வெல்லக்கூடியவர் பழைய காலத்தில் அப்படித்தான் ஏதோ ஒரு விஷயம் நன்கறிந்தவர். இதுக்குள்ள யார் தொப்புல வெல்ல இருக்கிற அப்போ அவைக்கு வந்து இந்த புள்ளி என்ற பட்டம் வழங்கப்பட்டிருந்தது. சரி, அந்த புள்ளி என்று வழங்கப்பட்ட ப-, பட்டத்தில் இந்த வன்னியனார் ஒருவர். அப்போ இவருடைய பேரை எழுதுகின்ற பொழுது வன்னியனார் பிள்ளை. சரிதானே? இந்த பட்டம் கொடுக்க முதல் வன்னியனார் தான் இவருக்கு பெயர். சரிதானே? இது அதுக்கு முன்னால் இருக்கிறது பட்டம் தான். சரியா?
அப்போ மாட்டு வண்டியில் போகுது கிடு கிடு கிடண்டு. பழைய ரோட்டை வீதி எப்படி இருக்கும், மண் தரை தான் கொஞ்சம் அகலமாக. இந்த போர் வீரர்கள் போவதற்காக சில பாதைகளை பார்த்து கூடுதலாக அகலமாக இருக்கும். அப்போ இவர்களும் மாட்டு வண்டியில் போய் கொண்டிருக்கிற ஒரு அளவான மேக்கப் கூட அந்த குங்குமம் போட்டு வச்சாச்சு. சரி, ஏதோ அளவான தோடு போட்டாச்சு, சாதாரண மக்கள் பாவிக்கிற தோடு, ஒரு அளவான தோடு, பாரவற்ற தோடு. சில பேர் பாரவான தோடு போடுவார்கள், இவர்கள் பாரவான தோடுகள் போடுறது குறைவு. அப்போ ஒரு அளவான பாரவான தோடு ஏதோ சும்மா சாட்டுக்கு கொழுவியாச்சு. சரி, அரசியட்டு காட்டினா வைக்கணும்னு சொல்லி இந்த தோடை கொழுவியாச்சு. அவரும் ஒரு தலைப்பாகை யார் வண்ணன் தான் ஒரு டோவலான மேக்கப், அதாவது சாதாரணமாக தலைப்பாகையை கட்டி, இப்போ டிசைனான தலைப்பாகை இருக்குத்தானே. நான் இப்போ சின்ன பொடிகளுக்கு விளங்கணும் என்ற கைவார் சொல்லி கொண்டிருக்கோம். உண்மையான அரசகதை என்ற தூய தமிழில் சொல்லப்பட வேண்டும். இப்போ இவர் நன்கு அலங்கரிக்கப்பட்ட இந்த தலைப்பாகை அரச இதில் விட்டுட்டு ஒரு சாதாரண துணிக்கும் ஒரு நடு நடுத்தர துணிக்கு இடப்பட்ட ஏதோ ஒரு துணி வகை ஒன்றை எடுத்து அவர் தலைப்பாக அடித்து கொண்டு போகிறார். இங்கே இப்போ வன்னியரார் அவர்கள வீட்டை இந்த மந்திரி, இந்த யாழ் ராச்சியத்துடைய மந்திரியை வச்ச வீட்டை போய் கொண்டிருக்கிறார். இதே நேரம் வந்து ஆ இப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு கதாபாத்திரம் என்னவே வேற ஒரு அம்மா இவெல்லாம் இந்த எங்களுடைய இந்த கதையை வந்து மெருகூட்டுவதற்காக இருக்கின்ற ஒருவர். அப்போ இவ்வளவு ஏதோ நடந்து வர்ற அடுப்படி நடந்து வந்து நட நடந்து வந்து கொண்டிருக்கேக்குள்ள இந்த மாட்டு வண்டி தெரிஞ்சுது அவள்ற கண்ணுக்கு. இவளும் பார்க்குறான், இந்த மாட்டு வண்டியில் சில்ல பார்த்தால் ஏதோ ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தின் மாட்டு வண்டி சில்லு மாதிரி கிடக்குது. மேலே இருக்க கூரையை பார்க்குறான், என்னடா அப்பா இப்படி ஒரு கூரையை வச்சிருக்கா, யார்ரா பழைய மாட்டு வண்டியில் போகிறவன் பார்த்தால் ஒரு என்னது சாதாரண தலைப்பாய்க்கு ஒரு நடுத்தர தலைப்பாய் கூடிய ஒரு தலைப்பாயை கட்டி கொண்டு போகிறான். மற்றொரு சாதாரண சீலைக்கும் ஒரு அளவான சீலைக்கும். அப்போ இப்படி உடுத்து கொண்டு போயிடும். சரி, தோடு போகிற கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, ஆர் ஒன்று தெரியாசனம் போல கிடக்கு. சரி, எதுக்கு விசித்திரமான மாட்டு வண்டி இருக்கு, எங்கே போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அவள் ஒரு பொழுதுபோக்கான பெண், யார் இந்த மனோரமா என்பவர், சரிதானே. அப்போ இவள் என்ன செய்கிறாள், சரி இந்த மாட்டு வண்டி போக. அப்போ சின்ன பொடியில் என்ன செய்யும், அந்த டிராக்டர் வேறு இங்கே இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் இந்த டிராக்டர் வருதுன்னா சிலருக்கு அந்த டிராக்டரை பார்க்க விருப்பம். சின்ன பொடிகளுக்கு இங்கே டிராக்டர் வந்துட்டுது, புதுசாக ஏதாவது என்னது ஒரு வண்டியில் வந்து இருக்குது அவட்ட எட்டி பார்க்குற பழக்கம் இருக்குது.
அது மாதிரி இவனுக்கு சின்ன சிறுமி தானே, இப்போ பத்து வயசாண்டா சரி. இப்போ எங்கிற காலத்தில் படிப்புல படிப்பு இல்லை, பஞ்சாம் ஆண்டு படிக்கிற சிறுமி இப்போ அது மாதிரி ஒரு சின்ன சிறுமி. இப்போ என்ன செய்யுது, சரி ஏதோ வித்தியாசமான வண்டி கொண்டு போகுது. அப்பப்போ பார்த்து பார்த்து அவன் கண்ட்ரோல் இவன் கண்ட்ரோல், அது ஒரு பயம். அப்பப்போ இருக்கிற மரங்களுக்கு பின்னாலே மறைஞ்சு சரி இந்த மாட்டு வண்டியில் எங்கே போக ஜாலியாக போய் பார்ப்போம், சரி எங்கே திரும்புது போகுதுன்ட்டு, சரி இன்றைக்கு இப்படியே பார்ப்போம்னு சொல்லி இவ்வளோ போயிடுறான். அந்த ஒரு கடத்தில் வந்து இவளுக்கு தெரியும் இந்த வட்டியராயர் அவர்கள் இருக்கின்ற அந்த வீடு இருக்கிற பக்கம் தெரியும். ஒருவேளை இவர்கிட்ட போகுது, சரி அதுக்கு மேலே நான் போகமா ஓடி போவோம். எங்கே மந்திரி வீட்டு அவள் ஏற்கனவே போயிருக்கிறாள். யார்? இந்த கீதாஞ்சலி. அவளுக்கு ஓரளவு பழக்கமானவர். அதனாலே இந்த வட்டியராயர் அவர்களும் ஒரு பழக்கமானவர். சிறுமி என்றபடியால் இதில் பேசுகிறது அப்போ அப்படி சொல்லி அவருக்கு சரி கீதாஞ்சலி ஒரு செல்ல பொண்ணுன்றபடியால் சரி இவளை பார்த்து அவளோட இருந்தால் கொஞ்சம் என்னது இந்த ஒருவருக்கு ஒருவர் பேசி கொண்டிருப்பார்கள். சரி அப்படின்ற மாதிரி. அப்போ அதுக்கு முதல்ல இந்த கீதாஞ்சலிக்கு இவள் என்ன செய்கிறாள், ஒரு கண் கொஞ்சம் முன்னுக்கு ஒரு கதை வர வேணும், நான் சொல்லவில்லை. இவள் அந்த பின்னுகின்ற பழக்கத்தை ஏற்படு ஏற்படுத்தி விடுகின்றாள். இந்த தலைவர் பின்னுவினா கேர்ள்ஸ் தெரியும் தானே, பெண்கள் தலைவர் பின்னுறது, இந்த பின்னுறதையும் பழக்கி விடுறாள். யாருக்கு? இந்த கீதாஞ்சலிக்கு. அவளுடைய அனுமதி பெற்று நான் அக்கா இப்படி பின்னுற பழக்கம் வச்சிருக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி பின்னி பாருங்கள், மிகவும் உங்கள் தலைவர் அழகாக இருக்கும்னு சொல்லி. இவள் சிறுவிதார, அவள் கொஞ்சம் பெரிய பொண்ணுன்றாலும் இவள் சிறுவிதார சரியா. அப்போ கையை வடிவாக கழுவி போட்டு பின்னி விடட்டு இப்போ அவளை விட்டு செய்கிறாள். ஒரு பின்னி விட்டாள். அப்போ பின்னி போட்டு இந்த பூவோடையும் வச்சு பார்க்குறாள். இப்போ அக்கா கண்ணாடியில் வேறு வடிவாக கொண்டுட்டு அது கண்ணாடி வந்து வடிவாக இருக்கா நல்லா செஞ்சுருக்கிறேன்னு சொல்லி சரி இப்படி ஒரு பழக்கம் ஒரு விஷயம் வந்து நடந்திருந்தது. இப்போ இந்த கீதாஞ்சலி இந்த வரோரமான வாழ்க்கையில் அப்போ இவள் கிடுகிட்டு ஓடி போயிடறாள். போனோன்னு அப்போ வட்டியராயர் அவர்களும் அக்கா அந்த வீட்டில் நிற்கிறார். அப்போ அவருடைய மனைவி கீதாஞ்சலி இங்கே கோயிலுக்கு போட்டாள் உனக்கு அவளுடைய காலம் கோயிலுக்கு போக வழக்கம். அப்போ இவள் போயிடுறாள். போனோன்னு அப்போ போய் சொல்கிறாள், என்னது மாட்டு வண்டி வருகின்றது, ஏதோ அந்த மாட்டு வண்டியில் இருப்பவர்களை பார்த்தால் இது உங்கள் வீட்டுக்கு தான் வருகிறார்கள் போல இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்க ஒருத்தன் கொஞ்சம் முரடனாக தெரிகிறான். முரடனாக என்ன, அரசு பழைய காலத்து இந்த போர்கள் உடற்பயிற்சி என்றபடிகள் அவரோட கைகளை பார்க்க தெரியும், கொஞ்சம் உரத்து போன கைகள். ம் அப்போ மற்றது இப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்கிறார். சரி அப்போ வன்னியநாராயணன் அவர்களும் சரி நீ களைத்து போய் வந்திருப்ப, சரி சரி இப்போ மந்திரியோட மனைவி அவ கூப்பிடுறாள், யார் இவளை வான்னு சொல்லி. திரும்பிதானே சரி இவ்வளோ பொழுதுபோக்கானவள் யார் இந்த வரவரவா என்பவர். அப்போ வருபவர்கள் வரட்டும், சரி அவர்களிருந்து கதை கட்டும். அப்போ இவளை கூட்டி கொண்டு போகிறது இங்கே தன்னோட யார் மந்திரியின் மனைவி கூட்டி கொண்டு போகிறார், சரி வான்னு சொல்லி. இவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த மாட்டு வண்டியானது வன்னிய நாராயணன் அவர்களுடைய வீட்டு வாசலில் முன்னால் நிறுத்தப்படுகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.